Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா காட்டுப்பாக்கம் D-Mart தான். வீட்டுக்காக கொஞ்சம் திங்ஸ் வாங்கலாம்னு சொல்லி வந்தேன். அப்படியே இங்கே போட்டிருக்க ஆஃபரையும் உங்களுக்கு கூட ஷேர் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்கேன். நட்ஸ்லலாம் இப்போ ஆஃபர் போயிட்டுருக்கு. கேஷ்யூ நூறு கிராம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நைன்டி டூ ருபீஸ்க்கு தராங்க. சக்ரா கோல்டு டீ தூள் பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ் வந்து ஆன்லைனில் விட இங்கே ரேட் கம்மியாக இருக்குது. ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ not four rupees அந்த ரேஞ்சில் வரும். இங்கே வந்து ஒன் டபுள் நைனுக்கு தரதுனால நான் இங்கேயே வாங்கிட்டேன். உங்களுக்கு எம்ஆர்பியிலேருந்து டுவெண்ட்டி ஒன் ருபீஸ் கிட்ட கம்மி பண்ணி கொடுக்குறாங்க. குட் டே பிஸ்கெட்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய பேக்கெட்டோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி, பட் இவங்க வந்து ஒன் தேர்ட்டிக்கு தராங்க. உங்களுக்கு டுவெண்ட்டி ருபீஸ் கிட்ட லெஸ் பண்ணி கொடுக்குறாங்க. க்ராசரிஸ்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே D-Mart ப்ராடக்ட்டுமே இருக்குது, அதர் ப்ராடக்ட்டுமே இருக்குது. நீங்கள் ரெண்டுத்தில் எது வாங்கினாலுமே ரேட் வந்து உங்களுக்கு ரீசனபிளாக தான் தராங்க. மிளகுலாம் பார்த்தீங்கன்னா எம்ஆர்பியிலேருந்து உங்களுக்கு ஃபிஃப்டி ருபீஸ் கிட்ட நல்லா லெஸ் பண்ணி கொடுக்குறாங்க. ஸ்பைசஸ்லாம் பார்த்தீங்கன்னா பை ஒன் கெட் ஒன் போயிட்டுருக்கு. நான் எப்போவுமே ரெகுலராக ஸ்பைசஸ் இங்கே தான் வாங்குவேன். இந்த பட்டை, லவங்கம், கிராம்பு எல்லாமே நல்லா ஃப்ளேவராக இருக்கும், குவாலிட்டியாகவும் இருக்கும். தால் ஐட்டம்ஸில் பார்த்தீங்கன்னா உதயம், ஆஷிர்வாத்லலாம் எம்ஆர்பியிலேருந்து twenty to twenty two rupees கிட்ட உங்களுக்கு ஆஃபர் கொடுத்துட்ருக்காங்க. ஆட்டாவில் பில்ஸ்பெரி, ஆஷிர்வாத்லலாம் எம்ஆர்பியிலேருந்து டென் ருபீஸ் கிட்ட லெஸ் பண்ணி கொடுக்குறாங்க. நீங்கள் டென் கேஜ் ஃபைவ் கேஜ் கிட்ட வாங்கும்போது இன்னும் நீங்கள் சேவ் பண்ணலாம். கீ கூட நல்லா ஆஃபரில் கொடுத்துட்ருக்காங்க. நீங்கள் டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ் வாங்கினீங்கன்னா டுவெண்ட்டி டு ஃபார்ட்டி ருபீஸ் கிட்ட உங்களுக்கு லெஸ் பண்ணி கொடுக்குறாங்க. நான் வந்து ரீஃபண்ட் ஆயில் எப்போவுமே ஆன்லைனில் தான் வாங்குவேன். இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா இங்கே தான் வாங்கினேன். ஸோ இங்கேயும் ஆன்லைன்லேயுமே சேம் ப்ரைஸ் தான் இருந்துச்சு. ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா ஃபைவ் செவன்ட்டி கொடுத்துருந்தாங்க ஃபைவ் கேஜ். இங்கேயுமே ஃபைவ் செவன்ட்டி தான் இருந்தது. ஸோ நான் இங்கேயே வாங்கிட்டேன். எனக்கு மற்ற ஷாப்பை கம்பேர் பண்ணும்போது ரிலையன்ஸ்லேயும் அப்புறம் டிமார்ட்லேயும் பார்த்தீங்கன்னா ரேட் கொஞ்சம் கம்மியாக இருக்க மாதிரி ஃபீல் பண்ணுவேன். ஸோ அதனால் எனக்கு தேவையான பொருள்லாம் எப்போவுமே நான் இங்கே வந்து வாங்கிப்பேன். நான் ரேட் செக் பண்ணி பார்க்கும்போது ஆன்லைனில் கம்மியாக இருந்தாலுமே நான் ஆன்லைனில் வாங்குவேன். நான் உங்களுக்கு ஆன்லைனில் என்ன ப்ராடக்ட் வாங்குறேன்னு சொல்லிட்டு நான் ஷேர் பண்ணுறேன். எப்போவுமே பார்த்தீங்கன்னா டிமார்ட்டை ரெகுலராக ஆஃபர் போயிட்டு தான் இருக்கும். இந்த ஃபெஸ்டிவல் டைம்லலாம் பார்த்தீங்கன்னா இன்னும் நல்லா ஆஃபர்ஸ் கொடுத்துருப்பாங்க. இந்த அப்பளம்லாம் பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் செவனில் பை ஒன் கெட் ஒன் கொடுத்துட்டு இருந்தாங்க. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா க்ராசரியை ஃபுல்லாக கவர் பண்ணியிருப்பேன். என்னோடய நெக்ஸ்ட் வீடியோவில் பிளாஸ்டிக் அப்புறமா அந்த கிளாஸ் ஐட்டம்ஸ் எல்லாம் கவர் பண்ணியிருப்பேன். அதை நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன். நான் அதிகமாக க்ராசரி வாங்குறது எங்கன்னு பார்த்தீங்கன்னா ரிலையன்ஸ் அப்புறம் டிமார்ட்டில் வாங்குவேன். அப்படி இல்லைன்னா ஆன்லைனில் வாங்குவேன். ஸோ இதில் நான் எனக்கு ரேட் எங்கே கம்மியாக இருக்குன்னு சொல்லி செக் பண்ணிட்டு தான் வாங்குவேன். நான் ஆல்ரெடி ரிலையன்ஸோட வீடியோ கூட உங்களுக்கு ஷேர் பண்ணியிருப்பேன். அதுலேயுமே ரேட்டோட ஷேர் பண்ணியிருக்கேன். ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா மறக்காமல் போய் செக் பண்ணி பாருங்கள். ஹேர் கேர் ப்ராடக்ட்டில் பார்த்தீங்கன்னா வாவோட ஆனியன் ஷாம்புல பை ஒன் கெட் ஒன் கொடுக்குறாங்க. மீராலையுமே பை ஒன் கெட் ஒன் தராங்க. ஸ்கின் கேர் ப்ராடக்ட்டில் உங்களுக்கு மமா எர்த்தில் பை ஒன் கெட் ஒன் போயிட்டுருக்கு. ஹிமாலயா, கார்னியர்லாம் பார்த்தீங்கன்னா எம்ஆர்பியிலேருந்து டுவெண்ட்டி டு ஃபார்ட்டி ருபீஸ் கிட்ட உங்களுக்கு லெஸ் பண்ணி கொடுக்குறாங்க.
உங்களுக்கு பை ஒன் கெட் ஒன் வேண்டாம்னு நினச்சிங்கன்னா நீங்கள் சிங்கிளாகவும் வாங்கிக்கலாம். உங்களுக்கு பாதி அமௌண்ட் பே பண்ணால் போதும். ட்ராலி, சூட்கேஸ்லாம் உங்களுக்கு சிக்ஸ்டி டு செவன்ட்டி பர்சன்டேஜ் கிட்ட ஆஃபர் போயிட்டுருக்கு. பாடி ஸ்ப்ரேலலாம் பை ஒன் கெட் ஒன் தராங்க. என்னால் முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோவில் சில விஷயத்தை உங்களுக்காக நான் கவர் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் டிமார்ட்டோட கிளாஸ் அண்ட் பிளாஸ்டிக் ஐட்டம்ஸை கவர் பண்ணியிருப்பேன். அது நான் உங்களுக்கு சீக்கிரமாக அப்லோட் பண்ணுறேன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பூஜைக்கு தேவையான திங்ஸ். இதில் கூட பை ஒன் கெட் ஒன் கொடுக்குறாங்க. நல்ல ஆஃபரும் போயிட்டுருக்கு. நான் இருக்க சரௌண்டிங்கில் எனக்கு நியர்பையாக இருக்க D-Mart வந்து காட்டுப்பாக்கம், அப்புறமா விருகம்பாக்கத்தில் இருக்க D-Mart. உங்களுக்கு நான் ரீசெண்டாக விருகம்பாக்கம் டிமார்ட்க்கு போன வீடியோ கூட உங்களுக்கு ஷேர் பண்ணியிருப்பேன். நம்ம சேனலில் போய் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். Okay friends, thank you for watching. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட உங்களை நான் பார்க்குறேன். டாடா, பாய்.